நம்முடைய பிரச்சனைகள்ல சொல்லலாம், தமிழக மக்களுடைய பிரச்சனையை சொல்லலாம், தீர்வு வரும் அப்படின்னு. இரண்டாவது, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், கட்சி ஒரு படி எடுத்து முன்னாடி வச்சிருக்கிறோம், வாக்கு சதவீதம் உயர்த்தி இருக்கிறோம். அவங்க சொன்னது போல எழுபத்தெட்டு எண்பது இடத்துல இரண்டாவது வந்திருக்கும். நம்முடைய இலக்கெல்லாம் எப்படி அதை முதலிடமாக மாற்றுவது என்பது இலக்கு. ஆனால் இது கொஞ்சம் பொறுமை தான், பொறுமையாக தான் சில விஷயத்தை செய்ய முடியும். நேரடியாக அப்படியே நம்ம ஜெயிச்சு வந்துட முடியாது. பொறுமையாக ஒரு ஒரு படி பொறுமையாக நாம் முன்னேறும் வரை நமக்கு சந்தோஷம். நேற்று இருந்ததை விட இன்னைக்கு முன்னேறி இருக்கும், இன்னைக்கு இருந்ததை விட அடுத்த வாரம் முன்னேறி இருப்போம், அடுத்த வாரம் இருந்ததை விட அடுத்த மாதம் முன்னேறி இருப்போம், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முன்னேறி இருப்போம். முன்னேறும் வரை நாம் சந்தோஷப்பட வேண்டும். இன்னைக்கு முன்னேற்ற பாதை, நமக்கு ஒரு அமைச்சர், ஒரு கம்பீரமான வலிமையான அமைச்சர், மோடிஜி நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய அமைச்சர், ஒரு முன்னேற்றம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் முன்னேற்றம். அதனால் நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், இந்த நேரத்துல தான் நம்முடைய உழைப்பு என்பது இரட்டிப்பாக்க வேண்டிய நேரம். அது இத்தனை நாளா எப்படி உழைச்சிங்க, அதை இரட்டிப்பு செய்யணும், டபுள் டபுள் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். நமக்கு தெரியும் தமிழக அரசியல் எப்படி போகுது. பாராளுமன்றத்தினுடைய பழைய பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்துல பிரதமர் அவங்க சொன்னாங்க, மூன்றே மாநிலத்தை மட்டும்தான் குறிப்பிட்டு சொன்னாங்க, நான்கு மாநிலத்தை குறிப்பிட்டு சொன்னாங்க. ஒரிசாவை குறிப்பிட்டு சொன்னாங்க, தெலங்கானாவை குறிப்பிட்டு சொன்னாங்க, தமிழ்நாட்டை குறிப்பிட்டு சொன்னாங்க, கேரளாவை குறிப்பிட்டு சொன்னாங்க. அதில் தமிழகத்தை பொறுத்தவரை பிரதமர் அவர்கள் சொன்ன வார்த்தையை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கிருந்து பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வளர்ச்சி என்பது மேலே மட்டும்தான் என்பது எனக்கு மிக தெளிவாக இந்த தேர்தலின் மூலமாக நான் தெரிந்திருக்கின்றேன் ஒரு வார்த்தையை சொன்னாங்க. ஆனால் நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய நேரம். அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு ஐநூத்தி சில்லற நாள் தான் இருக்கு, கடுமையா உழைக்கணும். நமக்காக டெல்லியிலே பாடுபடுவதற்கு நல்ல ஒரு அமைச்சர் நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க, ஒரு நேர்மையான அமைச்சர், எந்தவித ஒரு கரும்புள்ளி கூட எங்கேயும் சொல்ல முடியாத அளவுக்கு தன்னுடைய பணியிலே சிறப்பாக பணியாற்றியதற்காக மறுபடியும் கௌரவம் கொடுத்து மோடிஜி அவருடைய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருக்கக்கூடிய அமைச்சர் கிடைச்சிருக்கிறார். அவரையும் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே நேரத்துல கட்சியினுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் எல்லாம் இணைந்து பணியாற்ற வேண்டும். ஸோ மோடிஜி அவர்களுக்கு தமிழ்நாட்டின் மீது எவ்வளவு பெரிய ஒரு மதிப்பு மரியாதை இருக்குன்னா, மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு எப்படி தமிழ்நாட்டுக்கு வேகமா வரலான்னு மோடிஜி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க டிவி எல்லாம் பார்த்திருப்பீங்க, நண்பர்கள்லாம் சில news போட்டுட்டு இருக்காங்க. அது நாளை நம்ம எப்படி இருந்தாலும் அமைச்சர் இருக்கிறாங்க, அது உங்களுக்கு உறுதியாக தெரியும். ஸோ முதல்லயே தமிழ்நாட்டுக்கு நம்ம போகணும். தமிழ்நாட்டில இருந்து தான் நம்முடைய மோடிஜி த்ரீ பாயிண்ட் ஜீரோ சர்க்காரை இங்கிருந்து ஆரம்பிக்கும் நினைக்கக்கூடிய பிரதமர் எங்கே? அதனால் அருமை சொந்தங்களே, மட்டற்ற மகிழ்ச்சி. நாம் எல்லோரும் ஒரே இடத்துல ஒருங்கிணைந்து விமான நிலையத்திலிருந்து நம்முடைய கட்சி அலுவலகத்திலிருந்து எல்லோரும் இணைந்து அண்ணன் டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு ஒரு அற்புதமான வரவேற்பு கொடுத்திருக்கோம். இது நம்ம இன்னும் உற்சாகப்படுத்தி இருக்கிறது. வருகின்ற காலத்துல இன்னும் நாம் கடுமையாக பணி செய்ய வேண்டும் என்கின்ற உந்துதலை நமக்கு கொடுத்திருக்கு. அதே நேரத்தில் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இது பாரதிய ஜனதா கட்சியின் மீது அதிகமாக தாக்குதல் வரக்கூடிய நேரம். ஏன்னா வளரும் போது தாக்குதல் வரத்தான் செய்யும்.
எந்த மாங்காய் மரத்துல மாம்பழம் சுவையா இருக்கோ ரெண்டு கல் எடுத்து அடிக்கத்தான் போறாங்க. அதனால் உங்கள் மீது விமர்சனங்கள் வர வர கட்சி வளர்கிறது என்பது அர்த்தம். பெரியவர்களே, தாய்மார்களே, ஒரு அற்புதமான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தருணத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதுமே அந்த வரலாறை பொறுத்தவரை அது நடக்கும் பொழுது நமக்கு அது புரியாது, தெரியாது. அது எதற்காக நடக்கிறது என்பதும் நமக்கு தெரியாது. பத்தாண்டுகள் கழித்து திரும்பி பார்க்கும் பொழுது அந்த நாள் என்பது ஒரு அரசியலை மாற்றிய நாளாக இருக்கும், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றிய நாளாக இருக்கும், ஏன் ஒரு நாட்டினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய நாளாக இருக்கும். அதுபோல் தமிழக பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய வளர்ச்சி ஒரு பக்கம், அதை விட பெருமை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கேபினட்டில் எழுபத்தி இரண்டு அமைச்சர்கள் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அந்த கேபினட்டில் தமிழகத்தினுடைய குரலாக, எட்டரை கோடி தமிழர்களுடைய குரலாக அண்ணன் டாக்டர் எல் முருகன் அவர்களுடைய குரல் இருக்க போவதை டெல்லியிலே ராஷ்டிரபதி பவன்ல நாம் உறுதி செய்திருக்கின்றோம். நாம் அந்த காட்சி எல்லாரும் நாம் பார்த்தோம். இன்னைக்கு அந்த கட்சியை சார்ந்த ஒரு காரியகர்த்தா, தொண்டன், ஒரு தலைவன் தனக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுக்கக்கூடிய தாய் இல்லத்திற்கு வருகின்ற முதல் நாள் நம்முடைய கமலாலயத்துல நம்முடைய மத்திய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் இன்று வந்திருக்கக்கூடிய நாள். அதனால் தான் சரித்திரம் என்று சொன்னேன். நிறைய பேர் தமிழகத்துல, குறிப்பாக நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை பார்க்கிறாங்க. நண்பர்கள், ஒரு விஷயத்த பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும். அமித்ஷா அவர்கள் நம்முடைய தேசிய தலைவராக இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டத்தில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாங்க, என்னைக்கு தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வருகிறதோ அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற கட்சி முழு வடிவம் பெறுகிறதுன்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. இது மறுபடியும் நான் சொல்றேன், தமிழகத்துல என்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இந்த மண்ணுல வருதோ அன்னைக்குத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முழு வடிவம் அன்னைக்கு வரும் என்று. அப்படி என்றால் நம் எல்லோருக்கும் கூட தெரியும், தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வரும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய பணியை செய்து முடித்திருக்கும் இந்த இந்திய தாய் திருநாட்டில். அதற்காக உழைப்பு தான் நீங்க எல்லோரும் இங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள், பாராளுமன்றத்தினுடைய வேட்பாளர்கள், கிளை தலைவர்கள், ஒரு ஒரு நிமிடமும் கூட நம்முடைய கமலாலயத்திற்கு எந்த வேலை இருந்தாலும் கூட இதை விட்டு விட்டு ஒரு சிட்டுக்குருவி போல பறந்து வரக்கூடிய அன்பர்கள் எல்லோரும் இங்க இருக்கிறேன். ஆனால் ஒரு கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் பல இடத்துல வேலை பார்க்கணும். அதுல முக்கியமான இடம் அரசாங்கத்துல வேலை பார்க்கணும். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மையப்புள்ளி என்பது நம்முடைய மாநில பிரச்சனைகளை எடுத்து சொல்லி, பிரதமர் அவர்கள் கேட்கும் நேரத்துல பிரதமர் அவர்களுக்கு அறிவுரை சொல்லி, அல்லது பிரதமர் அவர்கள் சில விஷயங்களை பகிர்வாங்க, அதை நம்முடைய கட்சியின் சார்பாக எடுத்து சொல்லி மாநில மக்கள் சார்பாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பணி டாக்டர் எல் முருகன் அண்ணா அவர்களுக்கு இருக்கு. அதுவும் இதை நீங்க சாதாரணமா பார்க்க கூடாது. அதாவது மோடி அவர்கள் ஒரு நெருப்பை போன்றவர். தவறான மனிதர்கள் வந்து கிட்ட நெருங்கவே முடியாது, நெருப்பை போனவர். நல்ல மனிதர்களை கூட வச்சுக்குவாங்க.
நல்ல மனிதர்கள் இன்னும் நல்லவர்களாக இருக்கும் பொழுது மறுபடியும் கூட வச்சுக்குவாங்க. ஸோ அண்ணன் எல் முருகன் அவர்கள் நீங்க நல்லா கூர்ந்து பாருங்க, இந்தியால எத்தனை அமைச்சர்கள் இதற்கு முன்பு இருந்த பொறுப்புல ரிப்பீட் ஆயிருக்கிறாங்க, எத்தனை பேர் இந்தியால இரண்டே பேரத்துக்கு மட்டும்தான் ராஜ்யசபால இரண்டாவது முறை இடம் கிடைத்தது தொடர்ந்து. அதாவது நம்முடைய ஆட்சியில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்பு ஒருவர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள், இன்னொருவர் அண்ணன் டாக்டர் எல் முருகன் அவர்கள், ரெண்டே பேர் தான். இதெல்லாம் ஒரு மெசேஜ். அதன் பிறகு டாக்டர் எல் முருகன் அவர்கள் இரண்டாவது முறையாக மோடிஜியினுடைய மூன்றாவது கேபினெட்ல இரண்டு துறை பொறுப்புகள் இருக்கக்கூடிய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறாங்க. ஒரு துறை இல்லை, இரண்டு துறை. இரண்டு மிக முக்கியமான துறை. அரசாங்கத்தினுடைய முழு விஷயங்களை பத்திரிகை நண்பர்கள் மூலமாக, இந்தியாவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக, இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி அது முக்கியமான துறை, மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இருந்த ஒரு துறை. அதில் இரண்டாவது முறையாக இரண்டாவது முறையாக அந்த துறையினுடைய அமைச்சராக, இது முதல் பொறுப்பு. இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்தினுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றம் எவ்வளவு முக்கியத்துவம் நமக்கு தெரியும். அந்த பாராளுமன்றத்தினுடைய விவகாரத்தை பார்க்கக்கூடிய இன்னொரு அமைச்சராக இரண்டு பொறுப்புகள் இருக்கக்கூடிய நம்முடைய எழுபத்தி இரண்டு அமைச்சர்கள் இருக்கக்கூடிய அந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், இதுல மிக முக்கியமான இரண்டு பொறுப்புகளை அலங்காரம் செய்யக்கூடிய ஒரு அமைச்சராக டாக்டர் எல் முருகன் அண்ணன் அவர்கள் பொறுப்பேற்பது தமிழகத்தினுடைய எட்டரை கோடி தமிழ் மக்களுக்கும் மோடி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய மரியாதை, நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெருமையாக இந்த நேரத்திலே நாம் இதை பார்க்க வேண்டும் அருமை சொந்தங்களை. அது மட்டும் இல்லை, இது இந்த கட்சியினுடைய ஒரு முக்கியமானது. ஒரு அமைச்சர் நமக்கு இருக்கிறாங்க, நம்ம அமைச்சர்கிட்ட போய் சொல்லலாம், பேசலாம், நம்முடைய பிரச்சனைகள்ல சொல்லலாம், தமிழக மக்களுடைய பிரச்சனையை சொல்லலாம், தீர்வு வரும் அப்படின்னு. இரண்டாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டும், கட்சி ஒரு படி எடுத்து முன்னாடி வச்சிருக்கிறோம், வாக்கு சதவீதம் உயர்த்தி இருக்கிறோம். அவங்க சொன்னது போல எழுபத்தெட்டு எண்பது இடத்துல இரண்டாவது வந்திருக்கும். நம்முடைய இலக்கெல்லாம் எப்படி அதை முதலிடமாக மாற்றுவது என்பது இலக்கு. ஆனால் இது கொஞ்சம் பொறுமை தான், பொறுமையாக தான் சில விஷயத்தை செய்ய முடியும். நேரடியாக அப்படியே நம்ம ஜெயிச்சு வந்துட முடியாது. பொறுமையாக ஒரு ஒரு படி பொறுமையாக நாம் முன்னேறும் வரை நமக்கு சந்தோஷம். நேற்று இருந்ததை விட இன்னைக்கு முன்னேறி இருக்கும், இன்னைக்கு இருந்ததை விட அடுத்த வாரம் முன்னேறி இருப்போம், அடுத்த வாரம் இருந்ததை விட அடுத்த மாதம் முன்னேறி இருப்போம், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முன்னேறி இருப்போம். முன்னேறும் வரை நாம் சந்தோஷப்பட வேண்டும். இன்னைக்கு முன்னேற்ற பாதை, நமக்கு ஒரு அமைச்சர், ஒரு கம்பீரமான வலிமையான அமைச்சர், மோடிஜி நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய அமைச்சர், ஒரு முன்னேற்றம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் முன்னேற்றம். அதனால் நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், இந்த நேரத்துல தான் நம்முடைய உழைப்பு என்பது இரட்டிப்பாக்க வேண்டிய நேரம். அது இத்தனை நாளா எப்படி உழைச்சிங்க, அதை இரட்டிப்பு செய்யும், டபுள் டபுள் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். நமக்கு தெரியும் தமிழக அரசியல் எப்படி போகுது. பாராளுமன்றத்தினுடைய பழைய பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்துல பிரதமர் அவங்க சொன்னாங்க, மூன்றே மாநிலத்தை மட்டும்தான் குறிப்பிட்டு சொன்னாங்க, நான்கு மாநிலத்தை குறிப்பிட்டு சொன்னாங்க. ஒரிசாவை குறிப்பிட்டு சொன்னாங்க, தெலங்கானாவை குறிப்பிட்டு சொன்னாங்க, தமிழ்நாட்டை குறிப்பிட்டு சொன்னாங்க, கேரளாவை குறிப்பிட்டு சொன்னாங்க. அதில் தமிழகத்தை பொறுத்தவரை பிரதமர் அவர்கள் சொன்ன வார்த்தையை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கிருந்து பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வளர்ச்சி என்பது மேலே மட்டும்தான் என்பது எனக்கு மிக தெளிவாக இந்த தேர்தலின் மூலமாக நான் தெரிந்திருக்கின்றேன் ஒரு வார்த்தையை சொன்னாங்க. ஆனால் நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய நேரம். அடுத்து சட்டமன்ற தேர்தலுக்கு ஐநூத்தி சில்லற நாள் தான் இருக்கு. கடுமையா உழைக்கணும். நமக்காக டெல்லியிலே பாடுபடுவதற்கு நல்ல ஒரு அமைச்சர் நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க. ஒரு நேர்மையான அமைச்சர், எந்தவித ஒரு கரும்புள்ளி கூட எங்கேயும் சொல்ல முடியாத அளவுக்கு தன்னுடைய பணியிலே சிறப்பாக பணியாற்றியதற்காக மறுபடியும் கௌரவம் கொடுத்து மோடிஜி அவருடைய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருக்கக்கூடிய அமைச்சர் கிடைச்சிருக்கிறார். அவரையும் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் எல்லாம் இணைந்து பணியாற்ற வேண்டும். ஸோ மோடிஜி அவர்களுக்கு தமிழ்நாட்டின் மீது எவ்வளவு பெரிய ஒரு மதிப்பு மரியாதை இருக்குன்னா, மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு எப்படி தமிழ்நாட்டுக்கு வேகமா வரலான்னு மோடிஜி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க டிவி எல்லாம் பார்த்திருப்பீங்க, நண்பர்கள்லாம் சில news போட்டுட்டு இருக்காங்க. அது நாளை நம்ம எப்படி இருந்தாலும் அமைச்சர் இருக்கிறாங்க, அது உங்களுக்கு உறுதியாக தெரியும். ஸோ முதல்லயே தமிழ்நாட்டுக்கு நம்ம போகணும். தமிழ்நாட்டில இருந்து தான் நம்முடைய மோடிஜி த்ரீ பாயிண்ட் ஜீரோ சர்க்காரை இங்கிருந்து ஆரம்பிக்கும்னு நினைக்கக்கூடிய பிரதமர் எங்கே? அதனால் அருமை சொந்தங்களே, மட்டற்ற மகிழ்ச்சி. நாம் எல்லோரும் ஒரே இடத்துல ஒருங்கிணைந்து விமான நிலையத்திலிருந்து நம்முடைய கட்சி அலுவலகத்திலிருந்து எல்லோரும் இணைந்து அண்ணன் டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு ஒரு அற்புதமான வரவேற்பு கொடுத்திருக்கோம். இது நம்ம இன்னும் உற்சாகப்படுத்தி இருக்கிறது. வருகின்ற காலத்துல இன்னும் நாம் கடுமையாக பணி செய்ய வேண்டும் என்கின்ற உந்துதலை நமக்கு கொடுத்திருக்கு. அதே நேரத்தில் நீங்க நல்லா பொறுத்தி, இது பாரதிய ஜனதா கட்சியின் மீது அதிகமாக தாக்குதல் வரக்கூடிய நேரம். ஏன்னா வளரும் போது தாக்குதல் வரத்தான் செய்யும். எந்த மாங்காய் மரத்துல மாம்பழம் சுவையா இருக்கோ ரெண்டு கல் எடுத்து அடிக்கத்தான் போறாங்க. அதனால் உங்கள் மீது விமர்சனங்கள் வர வர கட்சி வளர்கிறது என்பது அர்த்தம். கட்சி வளரல அப்படின்னா எதுக்கு விமர்சனம் பண்ண போறாங்க? இல்ல பாரதிய ஜனதா கட்சி வளரல ஒரு பத்து பேர் பேசுவாங்க டிவியில. இல்ல பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துச்சு பத்து பேர் பேசுவாங்க. இல்ல பாரதிய ஜனதா கட்சி இப்படி வளரல பத்து பேர் பேசுவாங்க. அவங்க பாரதிய ஜனதா கட்சியை பத்தி பேசுறாங்க அப்படிங்கிறதே நம்முடைய வெற்றி தானுங்க. பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பிரதமர் சொல்வதை போல கட்சியை பற்றி தவறாக பேசும் பொழுது அந்த குப்பையெல்லாம் எடுத்து உரமா போடுங்க. கட்சியை பத்தி நல்லதா பேசும் பொழுது அது ஊக்கமா எடுத்துக்கு. உரமாகவோ ஊக்கமாகவோ ஒன்றை எடுத்துக்கொண்டால் மட்டும்தான் நம்முடைய வளர்ச்சி. அதனால் நிச்சயமாக அண்ணன் முருகன் அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்று, உங்களுக்கு தெரியும் மோடிஜி அவர்களை பொறுத்தவரை திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி ஐந்து நாட்கள் அமைச்சர்கள் டெல்லியில பணி செய்வாங்க. வெள்ளிக்கிழமை மத்தியானத்துக்கு மேலதான் அமைச்சர்கள் எல்லோரும் கிளம்பி அவங்க கான்ஸ்டிடுவன்சிக்கு போவாங்க. ஏன்னா எல்லா அமைச்சர்களும் கடினமாக உழைக்கக்கூடியவர். அதிலே முதல் பொறுப்பு நாளைக்கு பாம்பேல பாம்பேல இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இருக்கு. நாளை மறுநாள் முதல் விசிட் அவங்க வந்து ஒரு அஃபீஷியல் விசிட்டா போயிருக்கலாம். எல்லா அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா இந்த முதல் விசிட் ஒரு அஃபீஷியல் விசிட்டா போவாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சியின் மீது இந்த தாய் வீட்டினுடைய பிள்ளை என்னுடைய முதல் சந்திப்பு டெல்லிக்கு வெளியே கமலாயத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒற்றை குறிக்கோளோடு நம்முடைய கட்சி அலுவலகத்துக்கு வந்த அண்ணன் முருகன் அவர்களுக்கு மறுபடியும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மேடையின் மீது இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள் அண்ணன் வி பி துரைசாமி அவர்கள் உட்பட அண்ணன் கருணாகரராஜன் அவர்கள் மிகச்சிறப்பாக ஏற்பாடுகள் செய்திருக்கின்றார்கள். சகோதரி சுமதி வெங்கடேஷ் அவர்கள், அருமை சகோதரர் வினோத் செல்வம் அவர்கள், நம்முடைய ஊடக பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் ஸ்ரீரங்க அவர்கள், நம்முடைய அக்கா பிரமீளா சம்பத் அவர்கள் மாநிலத்தினுடைய செயலாளர்கள், நம்முடைய ஆற்றல் மிகுந்த மூன்று மாவட்டத்தினுடைய தலைவர்களும் நம்மோடு இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, அருமை சகோதரர் உங்கள் எல்லோருக்கும் நம்முடைய அமைச்சர் அவர்களிடம் அன்பை பரிமாறுவதற்கு நேரம் இருக்கு. நீங்கள் எல்லோரும் இதே மாதிரி வந்து பொறுமையாக மேலே வந்து உங்களுடைய மலர் கொத்து, அன்பு, வாழ்த்து, உங்களுடைய அரவணைப்பு எல்லாமே நீங்க வந்து பொறுமையாக இங்கே செஞ்சுட்டு நீங்க போகலாம். அதே நேரத்தில் மோடிஜி அவர்களுடைய தமிழ்நாட்டினுடைய வருகையும் மிக குறுகிய காலத்தில் இருக்கு. அதற்கான அறிவிப்பும் நாளைக்கு வரும். அதையும் நீங்கள் ரொம்ப சிறப்பாக ரொம்ப சிறப்பாக மோடிஜி அவர்கள் த்ரீ பாயிண்ட் ஜீரோ கேபினெட்டில் முதல் முறையாக தமிழ்நாட்டுக்கு வரும் பொழுது அதையும் உற்சாகமாக மோடிஜி அவர்களை வரவேற்று மிகுந்த உற்சாகமாக அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லாம் காரணகர்த்தராக இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து அண்ணன் கருணாகராஜன் அவர்களுக்கும் மறுபடியும் இங்கு இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதரர்கள் வினோத் செல்வம் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். இது ஆரம்பம் தான், இன்னும் தொடர்ந்து நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். உழைப்பை இரட்டிப்பாக்குங்கள். தொடர்ந்து நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் அவருக்கு முருகன்ஜி அவர்களுக்கு தேவையான எல்லா எல்லா நம்பிக்கையும் அவர் கொடுத்துக்கிட்டே இருங்க. நிறைய ஃபீல்டு விசிட் வருவாங்க, பார்த்துக்குங்க. அதே போல நீங்க டெல்லிக்கு போகணும், பிரச்சனை இருக்கு, எடுத்துட்டு போய் அமைச்சரை பாருங்க. உரிமையோட நம்முடைய அமைச்சரை போய் நீங்க பாருங்க. Parliamentary affairs minister parliament pass கேட்கலாமா, அது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க உங்களுக்கு தேவையான பணியை செய்வதற்காக அண்ணன் முருகன் அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நீங்க உரிமையாக ஒரு அலைபேசி எடுத்து உரிமையாக நீங்க அவரை எப்பொழுதும் கூட டெல்லி போனா வீட்டுக்கு போங்க, பாருங்க, வீட்டுக்கு போய் ஒரு காஃபி சாப்பிட்டு வாங்க. எதை பற்றியும் நினைக்காதவர் அவர். அதனால் நீங்க அதை பத்தி நினைக்கக்கூடாது. அமைச்சர் ஆயிட்டார், நாங்க போலாமா, நம்ம வீட்டுக்கு போலாமா, உங்களுக்காகத்தான் டெல்லியிலே காத்து கொண்டிருக்கின்றார். எப்பொழுது நம்முடைய தொண்டர்கள் போனாலும் உரிமையாக சென்று நம்முடைய அமைச்சரை பார்த்துட்டு அன்பை பரிமாறிக்கொண்டு வாருங்கள் என்று சொல்லி என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. இந்த அருமையான விழாவை தலைமையேற்று வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற நம்மளுடைய மரியாதைக்குரிய மாநில தலைவர் பாசத்திற்குரிய சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களே, எனக்கு முன்னால் இங்கு வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற பாசத்திற்குரிய சகோதரர் அண்ணன் வி பி துரைசாமி அவர்களை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சகோதரர் கரு நாகராஜன் அவர்களை, மாநிலத்தினுடைய செயலாளர்கள் சகோதரி சுமதி வெங்கடேசன் அவர்களை, சகோதரர் வினோஜ் அவர்களை, மீடியா பொறுப்பாளர் சகோதரர் ரங்கா அவர்களை, மாநிலத்தினுடைய செயலாளர் சகோதரி பிரமிளா சம்பத் அவர்களை, மாவட்ட தலைவர்கள் விஜயானந்த், தனசேகர், அஸ்வின் உள்ளிட்ட சகோதரர்கள், நம்முடைய அமைப்பு பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கேசவ விநாயகம் ஜி உள்ளிட்ட அனைத்து சகோதரர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வரலாற்று சிறப்புமிக்க பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய இந்த மூன்றாவது ஆட்சியில் கண்டினியூவாக மூன்று முறை மிகப்பெரிய ஒரு ஆட்சி நடத்தியிருக்கிறார் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அதில் ஒரு அங்கமாக நம்முடைய வளர்ச்சியடைந்த பாரதம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்முடைய பிரதமருடைய இலக்கு, இந்த நாடு வல்லரசு நாடாக வேண்டும், இந்த நாடு முன்னேறிய நாடாக ஆக வேண்டும். அந்த அற்ப அற்புதமான பணியில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழை நோக்கி நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்ற அந்த அரசாங்கத்தில் ஒரு தமிழகத்தினுடைய பிரதிநிதியாக, தமிழ் மக்களினுடைய ஒரு பிரதிநிதியாக ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கிற நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு தமிழக மக்கள் சார்பிலும் உங்கள் சார்பிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டர் சார்பிலும் என்னுடைய அன்பார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று நம்முடைய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷாஜி அவர்கள், நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங்ஜி அவர்கள், நம்முடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய திரு ஜே பி நட்டாஜி அவர்களுக்கும், நம்முடைய அமைப்பு பொதுச் செயலாளர் தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் டி எல் பி எல் சந்தோஜி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கொண்டு, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கும், நம்முடைய அமைப்பு பொதுச் செயலாளர் அண்ணன் கேச விநாயகம்ஜி அவர்களுக்கும், நம்மளுடைய தேர்தல் பொறுப்பாளர் தமிழ்நாட்டினுடைய பொறுப்பாளர்கள் அரவிந்த் மேனன், சுதாகர் ரெட்டிஜி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் நம்மளுடைய நன்றிகளை சொல்லிக்கொண்டு, இந்த ஒரு இது வந்து நான் அமைச்சராக பார்க்கலைங்க, ஒரு சாதாரண பாரதிய ஜனதா கட்சி தொண்டனுக்கு ஒரு கொடுக்கின்ற ஒரு வேலை தான் இது. இது வந்து ஒரு பதவி கிடையாது.
இது வந்து ஒரு சாதாரண பணி. எப்படி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், மாநில பொதுச் செயலாளர், மாநில செயலாளர், மாவட்ட தலைவர் இருக்கிறாரோ அதே மாதிரி தான் இது ஒரு மக்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு பணியாகத்தான் நம்ம நம்ம அதனால தான் நம்ம பிரதமர் சொன்னார், நான் பிரதமர் அல்ல, இந்த தேசத்துடைய முதல் சேவகன் அப்படின்னு சொன்னார். சேவை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு, இந்த தேசத்திற்கு சேவை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு. அதே நேரத்தில் இந்த நாடு வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் நமக்கு அந்த வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற வேலையில் அந்த தருணத்தில் நமக்கு தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக நம்முடைய பிரதமர் அவர்கள் வாய்ப்பு. நம்மளுடைய தலைவர் சகோதரர் அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இன்றைக்கு மிக வேகமாக போய்கொண்டிருப்பது என்று சொன்னார்கள். அண்ணா நாமக்கல்லை பற்றி சொன்னார். எந்த அளவுக்கு கட்சி வளர்ந்திருக்கின்றது ஒரு உதாரணம். ரெண்டாயிரத்தி ஆறில் அண்ணா சங்ககிரியில் திமுக சார்பில் வெற்றி பெற்று துணை சபாநாயகராக ஆனார். அங்கிருந்து ஏடிஎம்கேனுடைய வேட்பாளராக இருந்த அம்மா இன்னைக்கு பிஜேபியில் இருக்கிறாங்க, சாந்தாமணி அக்கா. அதே தொகுதியில் தேமுதிகவுடைய வேட்பாளராக இருந்து, அந்த நேரத்தில் தேமுதிகவுடைய வேட்பாளர் பெரிய விஷயம், தேமுதிக வேட்பாளர் இருந்த ஈஸ்வரன் இன்னைக்கு அதே பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறார். நானும் பாரதிய ஜனதா கட்சியில் இப்போ பாருங்க, எல்லா கட்சியிலிருந்தும் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விசேஷம். நான் அன்னைக்கே ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், எல்லாருமே இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறோம். ஏன்னா பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த நாட்டை எவ்வளவு வேகமாக எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார் நம்ம பார்க்கணும். இந்த நாடினுடைய வளர்ச்சி மட்டும்தான் அவருக்கு, வேற எதுவுமே கிடையாது. இந்த நாட்டினுடைய முன்னேற்றம், இந்த நாட்டை வல்லரசு நாடாக ஆக்கிய தீர்வோம் என்ற அந்த கங்கணம் கொட்டிக்கொண்டு நம்முடைய பிரதமர் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய பிரதமர் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்தில் ஒரு கேஸுள்ள நாங்கள் அவங்க பிரதமரை சந்திச்சோம். பாராளுமன்றத்தில் ஒரு ஆறு ஏழு எம்பிக்கள் அவர் கூட மதிய நேரத்தில் உணவு சாப்பிட்டோம். அப்போ அவர் சொன்ன விஷயங்கள், இப்படி ஒரு மா மனிதன் இருக்க முடியுமா என்பதெல்லாம் ஒரு ஆச்சரியத்தை கொடுத்து. பிரதமர் வந்து டெல்லியில் கிளம்புறாரு. டெல்லியிலிருந்து கிளம்பி போயிட்டு ரஷ்யா போகிறாரு. ரஷ்யாவிலிருந்து துருக்கி பக்கத்தில் ஒரு நாட்டுக்கு போகிறாரு. அங்கிருந்து பாகி பாகிஸ்தான் போகிறதுக்கு வந்து பிளான் இல்லை, அன்பிளான்டாக பாகிஸ்தான் போகிறாரு. அங்கிருந்து உடனே வந்து நாடாளுமன்ற கட்டத்தை அவர் வந்து பார்வையிடுறார். கிட்டத்தட்ட ஐந்து நாட்கள் கேப்பே இல்லாமல் தொடர்ந்து வேலை செய்த அவருடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். அப்படிப்பட்ட ஒரு பிரதமர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தேர்தல் மூன்று நான்கு மாதம் ஒவ்வொரு இடத்துல, ஒவ்வொரு மாநிலம், ஒவ்வொரு மூலை முடுக்கு அத்தனை இடத்துலையும் தன்னுடைய கிட்டத்தட்ட அவர் தூங்குறது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம். அப்படி அவருடைய இந்த தேசத்திற்காக மட்டுமே நம்முடைய பிரதமர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த அரிய பணியில் நம் இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங், அதாவது தொலைத்தொடர்பு துறையிலையும் அதே போல் பாராளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சராக நம்முடைய பிரதமர் தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். நம்முடைய பிரதமருக்கு மீண்டும் ஒரு வாழ் ஒரு முறை என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கொண்டு, நம்முடைய மீடியா சகோதரர்கள் இங்கே இருக்கிறார்கள். மீடியான்னா ஏன்னா அந்த துறை அமைச்சர்ன்றனால சொல்கிறேன், ஒரு ரெஸ்பான்சிபிள் மீடியாவாக இருக்க வேண்டும். இந்த ஜனநாயக நாட்டில் மீடியாவை தான் நான்காவது தூண்னு சொல்கிறோம். இந்த ஜனநாயகத்தை காப்பதில் நான்காவது தூண். ஏன்னா மீடியாவினுடைய பங்கு அவ்வளோ பெரிய பங்கு. ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன், ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷனை ரொம்ப சீக்கிரம் கொண்டு போய் சேர்ந்துடும் மக்கள்கிட்ட. ஆனால் ஒரு நல்ல செய்தியை மக்கள்கிட்ட கொண்டுட்டு போகிறதுல லேட்டாகும். அதனால் நாம் ஒரு பிரேக்கிங் நியூஸ்க்காக அல்லது நம்மளுடைய பார்க் ரேட்டு வேண்டும் என்பதற்காக தவறான செய்திகளை மக்களிடத்தில் கொண்டு போகாதீங்க. நம்மளுடைய பிரதமர் அவர்கள் சொன்னார்கள், தவறான செய்திகள் மக்களிடத்தில் ஒரு தவறான முன்னுதாரணத்தை கொடுத்து விடும். கொரோனாவை நம்ம பார்த்து பயந்தோம். எப்படி தவறான செய்திகள் கொரோனாவை விட மக்களை வேகமாக போய் சேரும். அதனால் தவறான செய்திகள் கொடுக்க வேண்டாம். news ஒரு ஆத்தென்டிகேஷன் செய்திகளை மக்கள் மத்தியில் கொண்டு போங்க. அது மீடியா எலக்ட்ரானிக் மீடியாவாகட்டும் அல்லது பிரிண்ட் மீடியாவாகட்டும் அல்லது இப்போது புது மீடியாவான சோசியல் மீடியாவாகட்டும், மக்களிடத்துல நல்ல மர மத்திய அரசாங்கம், நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இந்த நாட்டை வேகமாக முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறார். அதை மக்களிடத்தில் கொண்டு கடந்த பத்தாண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே பதினோரு லட்சம் கோடி ரூபாய் வளர்ச்சிக்காக கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பதினோரு லட்சம் கோடி ரூபாய் இங்கு தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட பிரதமர் நம்முடைய பிரதமர் எவ்வளவோ நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அந்த நல்ல விஷயங்களை எல்லாம் மக்களிடத்தில் கொண்டு செல்வோம் என கேட்டுக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நம்முடைய மாநில தலைவர் அவர்களுக்கு இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைத்து சகோதரர்களுக்கும் என்னுடைய அன் அன்பு கலந்த நன்றியை பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.